GV Prakash Tamil சினிமாவில் வந்து இன்றைக்கி வந்து ஹீரோவாக அறியப்பட்டாலும் கூட அவர் ஹீரோவாக இருந்ததை விட மியூசிக் டைரக்டராக இருக்கிறது தான் ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக விரும்புகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இசை அமைப்பாளர் ஜிவி பிரகாஷுக்கு ஏகப்பட்ட ரசிகர் கூட்டம் இருக்குது. அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டத்தையே அவர் உருவாக்கி வச்சிருக்காரு. காரணம், அப்பேற்பட்ட அளவுக்கு வெற்றி பாடல்களையும் வெற்றி படங்களுக்கான பிஜிஎம்மும் கொடுத்துருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய முதல் படமான வெயிலாகட்டும், அதுக்கப்புறம் அவர் பண்ணி அங்காடி தெருவாகட்டும், ஆயிரத்தி ஒருவன், பொல்லாதவன், ஆடுகளம், மதராசப்பட்டணம், தெய்வ திருமகள், எத்தனையோ கிளாசிக் படங்களுக்கு மியூசிக் பண்ணி மிகப்பெரிய உச்சத்துக்கு வந்தார். மயக்கம் என்ன, இன்னும் எத்தனை எத்தனை படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்பேற்பட்ட மியூசிக் டைரக்டர் நம்ம ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹீரோவாக நடிக்க போறேன்னு சொல்லி ஹீரோவாக நடித்தார். முதல் இரண்டு மூன்று படங்கள் நல்லாவே ஓடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பெரிய உள்ள சோபிக்கவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து படங்கள் மாதிரி அவர் பண்ணிட்டாரு. பெரிய உள்ள ஹீரோவை ஜெயிக்க முடியல. ஆனாலும் கூட இப்போ மறுபடியும் இசையமைப்பாளராக பெரிய பெரிய படங்களுக்கு மியூசிக் பண்ண ஆரம்பிச்சார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வெங்கி அட்லூரியோட லக்கி பாஸ்கருக்கு பண்ணார், தனுஷோட வாத்தி, மண் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இன்னும் பல படங்களுக்கு அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அவர் வரதோட குபேரா படத்துக்கும் ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக். ஸோ அப்பேற்பட்ட அளவில் தன்னுடைய வெற்றியை மீண்டும் நிரூபிக்க ஆரம்பிச்சார். இப்போ அந்த வகையில் இதே venky atluri இயக்கத்தில் suriya நடிச்சிட்டு இருக்க suriya forty six படத்துக்கும் அவர் தான் மியூசிக். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான பூஜை போடப்பட்டு வெற்றிகரமாக ஹைதராபாத்தில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் வேற லெவலில் கிளாஸாக மாஸாக ஸ்டைலாக இருக்குது. இப்போ இந்த படத்தை பற்றியும் பாடலை பற்றியும் ஜிவி பிரகாஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த suriya forty six படத்துக்காக ஒரு சாங் நான் கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டேன், பயங்கரமாக வந்திருக்குது. ஸோ நிச்சயமாக இது வந்து பார்த்திங்கன்னா suriya ஃபேன்ஸுக்காக மிகப்பெரிய ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப உற்சாகமாக வந்து பதிவு போட்டிருக்காரு. அதாவது அவர் சொல்கிறதுன்னா, எனக்கு ஒரு இயக்குனர் பிடிச்சிட்டா நான் அவர் கூட தொடர்ந்து ஒர்க் பண்ணுவேன். ஸோ அது மாதிரி தான் venky atluri ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுவும் suriya சார் காம்பினேஷனாக சும்மா விட்டுருவானா? ஸோ அட்டகாசமாக முதல் சாங்கே அப்படி வந்திருக்கு. நிச்சயமாக விரைவில் ரிலீஸ் பண்ணுவோம், அதை கேட்டு நீங்கள் கண்டிப்பாக கொண்டாடுவீங்க அப்படின்னு ஜிவி பிரகாஷ் வந்து ரொம்ப மனமும் வந்து சொல்லியிருக்காரு. யாரெல்லாம் suriya, GV Prakash, Venky Atluri இந்த காம்பினேஷன் சக்ஸஸ் பண்ணும் நம்புறீங்க, அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.